அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பெயர் மோனிஷ். நான் இந்து மக்கள் கட்சியில் வந்து சேலம் மாநகர இளைஞரணி தலைவராக இருக்கேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அதாவது இது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் நான் ஒரு மந்திரம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஓர் எழுத்து மந்திரத்தை ஓம் என்று சொல்லுவோம், இரண்டு எழுத்து மந்திரத்தை ராமா என்று சொல்லுவோம், மூன்று எழுத்து மந்திரத்தை முருகா என்று சொல்லுவோம், நான்கு எழுத்து மந்திரத்தை நாராயணா என்று சொல்லுவோம், ஐந்து எழுத்து மந்திரத்தை ஓம் நமச்சிவாயா என்று சொல்லுவோம், ஆறு எழுத்து மந்திரத்தை ஓம் சரவண பவ என்று சொல்லுவோம், ஏழு எழுத்து மந்திரத்தை முத்தீஸ்வரர் என்று சொல்லுவோம், எட்டு எழுத்து மந்திரத்தை ஓம் குருவாயூர் அப்பா என்று சொல்லுவோம், ஒன்பது எழுத்து மந்திரத்தை பராசக்தி அம்மா என்று சொல்லுவோம், 10 எழுத்து மந்திரத்தை திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை வந்து நம்ம திருப்பரங்குன்றம் நம்மளோட இந்து கடவுளுக்கான கோயில் அப்படிங்கிறத வந்து நம்ம அனைவரும் நம்ம வந்து அதில் நின்று போராடி நம்ம வந்து இதில் ஜெயிக்கணும். இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் ஆறுபடையோடைய முதல் வீட்டை வந்து நம்ம தாரவாத்து கொடுத்துடக்கூடாது. அனைத்து இந்து சகோதரர்களும் சகோதரிகளும் இதில் இறங்கி நம்மளுடைய கடவுளை நம்ம காக்க, நம்ம இந்து கடவுளுக்காக நம்ம ஒவ்வொருத்தருடைய உயிர் போனாலும் ஆறுபடையான முதல் வீடான திருப்பரங்குன்றத்தை நாம் காக்க வேண்டும். இதற்காக நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் நன்றி.